மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
இன்று நாம் ஒரு புதிய இடத்தில், ஒரு காட்டுப்பகுதியில் நாம் இருக்கிறோம். ரோட்டரி 3212 மாவட்டத்தின் ரோட்டரி கிளப் ஆப் தாமிரபரணி அதில் கவர்னரின் அதிகாரப்பூர்வ வருகை இன்று நடைபெற்றது. அதில் நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். பொருளாளர் செக்ரட்டரி ஜானகிராமன் அவர்கள் பங்கேற்றார்கள். மேலும் அதற்கு தலைமை மாவட்ட ஆளுநர் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் முத்தையா அவர்களும் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ஆறுமுக பெருமாள் அவர்களும் ஆய்வு செய்தனர். இந்த மீட்டிங்கில் நம்முடைய அண்ணாச்சி பிடிஜி ஆறுமுக பெருமாள் அவர்களும் கலந்து கொண்டார்கள். மற்ற எல்லோரும் நம்முடைய டிஜி வரவேற்று பேசினார்கள். இப்பொழுது இது சிறப்பு பார்வையாக நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் முத்தையா பிள்ளையின் ஒரு சிறப்பு பேட்டியை நாம் கேட்க இருக்கிறோம். அன்பு கவர்னருக்கு வாழ்த்துக்கள். இந்த டிஸ்ட்ரிக்ட் குளோபல் கிராண்ட் பற்றி நீங்கள் எவ்வளோ இந்த தடவை பண்ணியிருக்கோம், அதை பற்றின உங்களோட சின்ன கருத்து மக்களுக்காக நீங்கள் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
இந்த வருடம் வந்து 23-24 இந்த வருடத்தில் புதியதாக அப்ளை பண்ணி செயல்படுத்தியிருக்கக்கூடிய குளோபல் கிராண்ட்ஸ் வந்து 4 குளோபல் கிராண்ட்ஸ். முதலாவது வந்து திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ், அதற்கு வந்து 10 டயாலிசிஸ் மிஷின்ஸ், அது worth of 1 crore 96 lakhs exactly. அடுத்ததாக ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி மூலமாக வீரவநல்லூர் இருக்கக்கூடிய மயோபதி கிளினிக்கு ஒரு 55 லேக்ஸுக்கு ஃபிசியோதெரப்பி எக்யூப்மெண்ட்ஸ். அடுத்ததாக பாளையங்கோட்டில் இருக்கக்கூடிய தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி, அதற்கு வந்து கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் ஸ்மார்ட் போர்டு உபகரணங்கள், அது அனதர் ஒரு 45 lakhs worth of project. நான்காவதாக இந்த வருடம் ரோட்டரியில் தன்னை புதியதாக இணைத்து கொண்ட சேவுகன் செட்டி என்ற ஒரு உறுப்பினர், காரைக்குடி பேர்ல் சங்கமம், அவருடைய பங்களிப்பாக 25 லட்சம் ரூபாய் கொடுத்து அதற்கு 3 டயாலிசிஸ் மிஷின் அங்கு உள்ள ஒரு கிறிஸ்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்காக வழங்க இருக்கிறோம். அது வந்து நான்காவது குளோபல் கிராண்ட். ஸோ இந்த வருடம் இந்த 4 குளோபல் கிராண்ட் மிக அற்புதமாக அப்ளை பண்ணப்பட்டு சாங்ஷன் ஆகியிருக்கிறது. இது போக கடந்த வருடம், இதற்கு முந்தைய வருடங்களில் அப்ளை பண்ண ப்ராஜெக்ட்ஸில் முதலாவதாக ஒரு blood separation unit in Sivakasi about 1.2 crores worth of project, அது இனாகிரேட் பண்ணியிருந்தாங்க. அது போக குளோபல் கிராண்ட் மூலமாக ஒரு பெண்கள் பள்ளி மற்றும் இன்னொரு கல்லூரியில் வந்து கழிப்பிட வசதிகள், each project worth of 30 lakhs, அதுவும் இந்த வருடம், இதற்கு முந்தைய வருடங்களில் அது அப்ளை பண்ணப்பட்டு இது செயல்படுத்தப்பட்டது. அதனால் global grant, my personal opinion is every club should attempt at least one global grant every year.
Rotary is ready to support worldwide. There are Rotarians and Rotary clubs ready to extend their support through their donations and contribution to support your local needs. That's the beauty of foundation. Thank you.
நன்றி, நன்றி கவர்னர் அவர்களே, நன்றி. அவருடைய சிறப்பான பேச்சை நாம் கேட்டோம். அவருடைய அச்சீவ்மெண்ட்டும் அவர்கள் என்னென்ன செய்தார்கள் என்பதை நமக்கு இப்பொழுது விளக்கி சொன்னார்கள். மிகவும் எந்த ஒரு இடத்தும் இல்லாத ஒரு சிறப்பான ஒரு சாதனையை செய்திருக்கிறார்கள். அதற்கு மிக்க மகிழ்ச்சி. இது குறித்து நம்முடைய பிடிஜி ஆறுமுக பாண்டியன் அவர்களும் தன்னுடைய கருத்தை தெரிவித்து எங்களுடைய கிளப்பை பற்றியும் அவர் பேசுவார்கள். நன்றி.
இந்த வருடம் எல்லோருக்கும் நன்றி. இந்த வருடம் உண்மையிலேயே ஒரு மிகச் சிறப்பான வருடம். அதாவது டெக் ஜெயன்னு சொன்ன மாதிரி அவருடைய நாலேஜ் வந்து உலகளாவிய அளவுக்கு பரவி இருக்குது. ரோட்டரி நியூஸ் ட்ரஸ்ட்டில் அவரை பற்றி தெரிஞ்சிருக்க விஷயம் முதல் முதல்ல என்கிட்ட ரோட்டரி ட்ரஸ்ட் எலெக்ஷன்லலாம் நிற்கணுங்கும் போது அண்ணே சும்மா கையெழுத்து போடுவாங்கண்ணே அப்படிங்கும்போது நானே தான் சமாதானப்படுத்தி 2 பேரை வச்சேன். ஆனால் ரோட்டரி நியூஸ் ட்ரஸ்ட்டில் அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் நடந்தது. ஆனால் அதை ஒரே ஒரு ஆள் தான் இது வரைக்கும் ரிட்டார்ட் பண்ணி அதை என்னென்னு முழுமையாக நான் அன்றைக்கி சிஓஜெல்லாம் நான் என்றைக்குமே என்ன எதையுமே கேட்க மாட்டேன். அன்றைக்கி இவர் பேசுனதை தான் கேட்டேன். இது really is intelligent to the core. அதுதான் இன்றைக்கி இந்த மாவட்டத்தை இந்த அளவுக்கு உயர்த்தியிருக்கு. கண்டிப்பாக அவர் மென்மேலும் உயர்வார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அவரால் நம்ம திருநெல்வேலிக்கே பெருமை. அதனால் கவர்னர் வந்து வருகை தந்தது. இன்னும் இந்த தோட்டத்தை வீட்டிலே யாரும் பார்க்கல, இந்த ஒய்ஃப் கூட பார்க்கல. அவருக்காண்டி காலையிலேருந்து வந்து தயார் பண்ணி ஒரே நாளில் இந்த லெவலில் தயார் பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே இந்த தோட்டம் சீரும் சிறப்பாக வரும் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஏன்னா அந்த டெக்னாலஜியை தான் நாங்கள் யூஸ் பண்ணி ஃபேஸ்புக்கிலலாம் அது இதெல்லாம் போடுவீங்களே, வெப்சைட்லலாம் போட்டு ப்ரொமோட் பண்ணணும். Thank you, thank you so much.
நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம். மேலும் இது இங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்ற சர்ப்ரைஸ் உங்களுக்கு தீர்ந்தது. இது தருவை கிராமத்தில் அண்ணாச்சியுடைய ஃபார்ம் ஹவுஸில், பிடிஜி ஆறுமுக பாண்டியன் அவர்களுடைய ஃபார்ம் ஹவுஸில் இது நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அமைத்து கொடுத்த கவர்னருக்கும் பிடிஜி ஆறுமுகம் அவர்களுக்கும் PK Saravanan அவர்களுக்கும் ஜாலி டேனி அண்ட் கிங்ஸ் தலைவர் சுரேஷ், செயலாளர் ஜானகிராமன், ஆறுமுக பெருமாள், டிஸ்ட்ரிக்ட் செயலாளர் ஆறுமுக பெருமாள், எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.